Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem மாநகராட்சிக்குள்ளேயே Salem பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வலசூர் போகிற மெயின் ரோட்டில் வாய்க்கால் பற்ற பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆறுநூறு சதுரடி இடத்துல ஆறுநூறு சதுர வீடுங்க. கிழக்கு வாசலுங்க, ஒன் பிஹெச்ங்க, நல்ல தண்ணி வசதி இருக்குங்க. அது இல்லாமல் மெயின் ரோடு பஸ்ஸு போகிற மெயின் ரோட்லேருந்து பத்தடி ரெண்டு வீடு தள்ளலாம் இந்த வீடுங்க. பத்தடி சந்துங்க. மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு பத்தடி சந்து, அதாவது நாற்பது அடி ரோட்லேருந்து உங்களுக்கு பத்தடி சந்துங்க இந்த இடம். வீட்டோட விலை இருபத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துருவாங்க. வீட்டை நீங்கள் பார்க்கணுன்னா டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்க வீட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. Salem மாநகராட்சிக்குள்ளேயே Salem பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வலசூர் போகிற மெயின் ரோட்டில் வாய்க்கால் பற்ற பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஆறுநூறு சதுரடி இடத்துல ஆறுநூறு சதுர வீடுங்க. கிழக்கு வாசலுங்க, ஒன் பிஹெச்ங்க, நல்ல தண்ணி வசதி இருக்குங்க. வீட்டுக்கு பத்தடி சந்துங்க, அதாவது மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு பத்தடி சந்துங்க. ரெண்டாவது வீடுங்க. வீட்டோட விலை இருபத்தெட்டு லட்ச ரூபா. வீட்டை பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதில் நம்ம உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.